சிவராத்திரி எந்த தினம் அனுஷ்டிக்கப்படுது? ஏன் அந்த ஒரு நாள் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க? அன்றைய தினம் நாம் ஏன் சிவனை இரவில் வழிபடுறோம்? சிவராத்திரியை ஒவ்வொருத்தரும் எப்படி பார்க்குறாங்க? புராணங்கள் நமக்கு என்ன சொல்ல வருது? இந்த எல்லா கேள்விக்குமான ஒரு பதிலாக இந்த பதிவை நம்ம பார்க்கலாம். நிலவின் சுழற்சி கணக்கில் ஒவ்வொரு மாதத்தோட 14வது நாள், அதாவது அமாவாசைக்கு முந்தின நாள் சிவராத்திரின்னு வழங்கப்படுது. ஒரு வருஷத்தில் வர்ற 12 சிவராத்திரிகளில் மாசி மாசத்துல வரும் சிவராத்திரியை மகா சிவராத்திரின்னு சொல்லுவாங்க. இந்த இரவு ஆன்மீக சாத்தியங்கள் நிறைந்த இரவு. அன்றிரவு பூமியின் வடக்கு அரைகோளம் இருக்கும் நிலை, அதாவது இந்த நாளில் பூமி சராசரியாக 11 டிகிரி அளவில் செங்குத்தாக இருக்கும். இதனால் இயற்கையாகவே உங்கள் உயிர் சக்தியை மேல் நோக்கி எழும்ப செய்கிறது. அதாவது இந்த நாளில் ஒருவர் தன் ஆன்மீக சக்தியை உச்சி நோக்கி செல்வதற்கு இயற்கை தானாகவே உந்துகிறது. இதை பயன்படுத்திக்கிறதுக்கு தான் நம்ம கலாச்சாரத்தில் மகாசிவராத்திரியை இரவு முழுதும் நீடிக்கும் விழாவாக உருவாக்கினாங்க. முத்தொழில் செய்யும் மூன்று கடவுள்களுள் சிவனது பொறுப்பில் வருவது இறப்பு போன்ற உறக்கம். இதனாலேயே சிவனை இரவுல வழிபடணும்னு வலியுறுத்தினாங்க. ஆன்மீக பாதையில் உள்ளவங்களுக்கு மகாசிவராத்திரி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கும் உலகத்தில் சாதிக்க விரும்புகிறவங்களுக்கும் கூட இது முக்கியமான நாள். குடும்ப வாழ்க்கையில் உள்ளவங்க மகாசிவராத்திரியை சிவனோட திருமண நாள் என்றும், உலகத்தில் சாதிக்க நினைக்கிறவங்க இந்த நாளை சிவன் தன் எதிரிகளையெல்லாம் வென்ற நாள்னு கொண்டாடுறாங்க. ஆனால் துறவிகளுக்கோ இந்த நாள் சிவன் கைலாய மலையுடன் ஒன்று கலந்த நாள். அன்று அவர் அசைவற்று ஒரு மலை போல் மாறினார். யோக கலாச்சாரம் சிவனை கடவுளாக பார்க்கறதில்ல. அவரை ஆதி குருவா அல்லது யோக விஞ்ஞானத்தை தோற்றுவித்த முழுமுதற் குருவா அவரை வணங்குறாங்க. பலாயிரக்கணக்கான வருடங்கள் தியானத்தில் இருந்த சிவன் ஒரு நாள் அசைவற்றவரானார். அந்த நாள் தான் மகா சிவராத்திரின்னு யோகிகள் சொல்கிறாங்க. இந்த பிரபஞ்சத்தில் பால் மண்டலம்ங்கிறது ஒரு சில துளிதான். அந்த துளிகளை தாங்கி நிற்கிற பரந்து விரிந்த எல்லையற்ற வெறுமையை தான் யோகிகள் சிவன்னு சொல்கிறாங்க. மகாசிவராத்திரி பற்றி பன்முக கோணங்களில் வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு கதைகள் கூறப்படுது. ஒரு தடவை பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் பெரியவங்கன்னு வாதம் வந்துச்சு. அந்த வாதத்திற்கு பதில் தேடி சிவபெருமானிடம் வந்தாங்க. அவங்களில் யார் பெரியவங்கங்கிறத விளக்கிட சிவபெருமான் ஒரு சோதனையை நடத்தினார். தனது தலையையும் பாதத்தையும் காண்பவரே உங்களுள் பெரியவர்னு கூறி வானத்திற்கும் பூமிக்கும் ஜீவஜோதியாய் எழுந்தருளினார். அந்த சோதனையை ஏற்று வராக அவதாரம் எடுத்து சிவபெருமானோட காலடியை காண பூமியை தோண்டி சென்றார் விஷ்ணு. அன்னத்தின் வடிவை பெற்ற பிரம்மன் சிவபெருமானின் உச்சியை காண வானத்திற்கு எழும்பினார்.
இருவரும் கடுமையாக முயற்சித்தும் சிவனின் தலையையோ அடியையோ காண முடியவில்லை. தனது தோல்வியை ஒப்புக்கொண்டு விஷ்ணு திரும்பினார். உயர உயர பறந்து முயன்ற பிரம்மன் களைப்படைந்திருந்த நிலையில வானத்திலிருந்து பூமியை நோக்கி விழுந்து கொண்டிருந்தது ஒரு தாழம்பூ. எங்கிருந்து வருகிறாய்ன்னு பிரம்மன் கேட்க, நான் சிவனின் தலைமுடியிலிருந்து விழுந்து கொண்டிருக்கிறேன்னு பதில் சொல்லுச்சு. யுகமிகமாய் பயணித்தும் பூமியை அடையவில்லை என்று கூறியது. தான் சிவனின் தலைமுடியை கண்டதாக அவரிடம் சாட்சி கூறுமாறு பிரம்மன் கேட்க, தாழம்பூ அதற்கு ஒப்புக்கொண்டு அவ்வாறே சிவபெருமானிடமும் உரைத்தது. பிரம்மனுக்காக தாழம்பூ பொய் கூறியதை கேட்ட சிவபெருமான் கோபமுற்று ஜோதி வடிவாய் இருந்தவர் அக்னி பிழம்பாக மாறினார். இதனால் இந்திரன், யமன், அக்னி, குபேரன் உள்ளிட்ட பாலகர்கள் 8 பேரும் மற்றும் தேவர்களும் அமைதி பெற வேண்டினர். அவர்களின் வேண்டுதலையேற்ற சிவபெருமான் ஓர் மலையாய் அடங்கி சிறிய ஜோதியாய் அதன் உச்சியில் தென்பட அனைவரும் வணங்கினர். அந்த நாளே மகாசிவராத்திரியாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. மகாசிவராத்திரி பண்டிகை தொடர்பான புராண கதைகள்ல சிவன் மற்றும் சக்தியின் திருமண புராண கதைகள் ரொம்ப முக்கியமானதாகும். சிவபெருமான் தனது தெய்வீக மனைவியான சக்தியுடன் இரண்டாவது முறையாக திருமணம் செய்து கொண்டதை கதைகள் விவரிக்கிறது. சிவன் மற்றும் சக்தியின் புராணங்களின்படி சிவன் பார்வதியை மணந்த நாள் சிவராத்திரின்னு கொண்டாடப்படுது. சிவபெருமானுக்கு நம்ம வில்வ இலைகள்ல அர்ச்சனை செய்வோம். இதை நமக்கு கண்ணப்பர் கதை எடுத்துக்காட்டுது. சிவராத்திரி நாள்ல ஒரு காட்டுல பல பறவைகளை கொன்ற வேட்டைக்காரன் ஒருவனை பசியுள்ள புலி ஒன்று துரத்திட்டு வந்துச்சு. புலியோட தாக்குதல்ல இருந்து தன்னை காப்பாற்ற வேட்டைக்காரன் வில்வ மரத்துல ஏறினான். புலி மரத்தினோட அடிப்பகுதியில இரவு முழுவதும் காத்திருந்தது. மரத்திலிருந்து தூக்கத்துல விழுவதை தவிர்ப்பதற்காக விழித்திருந்த வேட்டைக்காரன் வில்வ மரத்தின் இலைகளை பறித்து கீழே போட்டு கொண்டிருந்தான். அப்போது மரத்தின் அடிப்பகுதியில் அமைந்திருந்த ஒரு சிவலிங்கத்தின் மீது இலைகள் விழுந்தன. வில்வ இலைகளை வழங்குவதன் மூலம் மகிழ்ச்சியடைந்த சிவபெருமான் பறவைகளை கொல்வதன் மூலம் வேட்டைக்காரன் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து வேட்டைக்காரனை காப்பாற்றினார். இந்த கதை சிவராத்திரியில வில்வ இலைகளுடன் சிவனை வழிபடுவதன் முக்கியத்தை வலியுறுத்துகிறது. கண்ணப்பர் முக்தி கொண்டதும், மார்க்கண்டேயன் மரணத்திலிருந்து மீண்டதும், ஆதிகைலை முனிவர்கள் 8 பேரும் ஞானம் பெற்றதும், திருமூலர் திருமந்திரம் எழுதியதும், பகீரதன் கங்கை கொண்டதும், அர்ஜுனன் ஈசனை தரிசித்து பாசுபதம் பெற்றதும் இந்த மகாசிவராத்திரி நாளிலேயே என்கின்றன புராணங்கள். சிவலிங்கத்தின் புராண கதை மகாசிவராத்திரியுடன் ஆழமாக தொடர்புடையது. மகாசிவராத்திரி நாளில்தான் சிவன் முதலில் ஒரு லிங்க வடிவில் தன்னை வெளிப்படுத்தினார் என்று நம்பப்படுகிறது. அப்போதிருந்து இந்த நாள் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது மற்றும் சிவபெருமானின் மகத்தான இரவு மகாசிவராத்திரி என்று கொண்டாடப்படுகிறது.
இந்நாளை கொண்டாட சிவபெருமானின் பக்தர்கள் பகலில் விரதமிருந்து இரவு முழுவதும் இறைவனை வணங்குகிறார்கள். சிவராத்திரியில் சிவபெருமானை வணங்குவது ஒருவருக்கு மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தருகிறது என்று கூறப்படுகிறது. எனவே இன்று இரவு சிவனுக்கு பால், திருமஞ்சனம், இளநீர் உள்ளிட்ட அபிஷேகங்கள் நடைபெற்று 4 கால பூஜைகள் வெகு விமர்சையாக நடைபெறும். நாமும் அதில் கலந்து கொண்டு பயன்பெறுவோம்.